ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
நிறைய பேர் எங்கிட்ட கேட்கறது, ராமண்ணா மலைக்கு போயிட்டாங்களா, ராமண்ணா கோயிலுக்கு போயிட்டாங்களா, எப்போ எப்போ போறாங்க, எப்
பேச முடியும்.
எப்போ மலைக்கு போறாங்க, என்ன எங்க எப்போ போறாங்க, என்ன டேட்ல போறாங்க, ஏற்கனவே போயிட்டாங்கன்னு சொன்னீங்க, இன்னும் போகலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இன்னும் போகல, ஆனா போக போறாங்க. நேரம் வந்து விட்டது.
நேரம் வந்து விட்டது.
எப்ப போறாங்க அப்படின்னா நாளை கழிச்சு முப்பத்தி ஒன்னாம் தேதி போறாங்க.
முப்பத்தி ஒன்றாம் தேதி காலையில் பயணம். நாங்கள் வந்து வேனில் ஏறிடுவோம். இடுமுடியை மண்டையில் எடுத்துட்டு, டே ஐயப்பனை தலையில் மண்டைங்கிறேன் மாற்றி சொல்கிறேன், தலையில் சி தலையில் எடுத்துட்டு மாற்றி மாற்றி சொல்கிறேன்.
தலையில் மண்டையில் தலையில எடுத்துக்கிட்டு அந்த ஐயப்பனை பாக்குறதுக்காண்டி பொடி நடையா போறாரு சாரு.
ஓடோடி வந்துக்கிருக்கேன். பெரும்பாதெல்லாம் போகிறேன், சின்ன பாதையில் போகல. நாங்கள் வந்து
கண்டிப்பா வீடியோ எடுத்து நான் போ அவர் எடுக்க சொல்லியிருக்கேன்.
நான் எடுக்கிற வீடியோ எடுப்பாங்க. சிண்டு தான், அதுக்கு தான் சிண்டுக்கு மாலை போட்டிருக்கு. சிண்டு வந்து வேண்டிக்கிட்டேன் காலேஜ் கிடைக்கணும்னு.
அவர் தான் வந்து இந்த வீடியோ யோகா யோகா லைஃப் ஸ்டைல் சொல்லியிருக்கேன். ராம் யோகா சேனலோட கேமராமேன் அவர் தான் வந்தீங்கன்னா வீடியோக்காகவே மாலை போட்ட ஒரு ஜீவன்.
அவர் தான். இப்போ எங்கே போகிறோம்னா, எங்களுக்கு வந்து இருமுடி பைய அப்புறம் பேக்கு இதெல்லாம் வாங்கலாம் தூக்கியிருக்கோம்.
அந்த கோயிலுக்கு போறதுக்காண்டி சில பொருளை பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அதுக்காக தான் எல்லாரும் போறோம். ஏன்னா இதுக்காக எவ்வளவு பேர் போறீங்களான்னா போவோம், ஏன்னா நம்மளுக்கு வீடியோ வேணும்ல, அதுக்காக வச்சு போகணும்.
எல்லாத்துக்கும் போகணும்.
அதனாலதான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போயிட்டு இருக்கோம். எல்லாமே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ மணி ஒரு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆக போகிறது. சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிட்டு இருக்கு. போது நாங்கள் போயிட்டு ஜாமெல்லாம் வாங்கிட்டு அப்பா அங்கே வந்து நிற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன வேணுன்றது அவருக்கு தானே தெரியும். அப்படியே போய் வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கிளிக் பண்ணிடுங்க, போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
கருப்பு கலர்
மகி ஹாய் சொல்லு.
ரெண்டு பை தான் இங்கிட்ட ஒன்று இருக்கு, இங்கிட்ட ஒன்று இருக்கு. இல்ல இல்ல, உள்ள ஒன்று கொடுத்துருப்பாங்களே. இந்தா இருக்குல்ல, இந்தானே இருக்குன்னு கேட்குறேன்.
இருக்கு ரெண்டு பேர் இருக்கா?
ஆ, ரெண்டு பேர்.
இந்த கருப்பு இருக்குது, கருப்பு கருப்பு.
அது ஒண்ணு போதுமா அந்த பை?
ரெண்டு ரெண்டு பேத்துக்கு வாங்கிருங்க, ரெண்டு பேத்துக்குமே வாங்கிருங்க.
ஆமாம்,
அங்க மதுவலா வீட்டுக்காருக்கு வேணும்னு சொன்னா சொன்னிச்சு.
ஒரு பை போதுமாப்பா?
ஆ
அப்பா ஒரு பை
இந்த இருக்கு, இந்த மாதிரி தான் இருக்கும். அம்மா மௌ
யாருக்கு?
இந்த மாதிரி தான் இருக்கு. சொல்லுனா போய் நீ போட்டு போட ஹேண்ட்பேக் மாதிரி அழகா இருக்கும்.
பேக்.
ஒண்ணுமே தெரியல உனக்கு.
இல்லப்பா, கட்டி மேலே இப்படி வச்சுருவாங்க.
கட்டிடுவாங்க, அப்படியே கட்டிடுவாங்க. இந்தா
கட்டிடுவாங்க. முதல் வருஷம்ல அப்படிதான் இருக்கும். போக போக சரியா. சின்னம்மா சின்னம்மாலாம் இருக்காதா?
இல்லப்பா, பெரிய பீஸ் ஆக்கிடுவாங்க.
பைய கட்டிட்டு ரெண்டு பக்கம் அப்படி வச்சு கட்டி கட்டிக்கிட்டு ரெண்டு பக்கம் இப்படி வச்சு வச்சிருக்கேன்.
சின்னம்மா வேணா உங்க அத்தாச்சி தச்சு வர சொல்லு. தேங்காயை வச்சுட்டேன்னா கரெக்டா இருக்கும்.
வேற என்ன வாங்கணும்? அவ்வளோதான். நீ சொல்லி தான் நானே வந்து வாங்கியிருப்பேன். கார்லாம் எடுத்துட்டு வந்திருக்கு. நீங்க அங்கே கட்டடத்துக்கு போயிட்டு வந்திருக்கீங்களா?
நாங்களா வரணும்ல.
இல்ல, வீட்டுல இருந்துட்டு அப்படியே சும்மா அப்படியே வந்தோம்.
சரி வாங்க, பார்க்கணும்ல, வீடியோ போடணும்ல. அப்படியே
ஓகே டன்.
ரெண்டு.
மதுரை ஃபோன் பண்ணுங்க.
ஏய்
என் மகன் முடியெல்லாம் எடுத்துட்டியா?
கண்ணை நோண்டுறேன் உனே.
பொண்ணு வேணுமாடா? பொண்ணு வேணுமா பொம்மை வேணுமா? சிண்டு அழகா இருக்குடா சிண்டு.
நல்லா இருக்கு சிண்டு.
ஒரு போட்டோ ஒன்று
எடுக்கிறேன் எடுக்கிறேன், இங்கிட்டு வா.
தட்டி விட்டுறாம
ஏய் தள்ளி விட்டுறாமடா, பொம்மை விழுந்துருந்தா என்ன அதை விட போறேன்.
உன் மயனுக்கு
போன் அடிங்க அண்ணா.
பாரு அம்மா பாரு வச்சுக்கிட்டு.
வச்சுக்க. ஆ பாரு, சிரிச்சுக்கிட்டு
சிரி சிரி, அழகா இருக்குடா மையி.
மாட்டிக்கிறேன், கொஞ்சம் முடி கம்மியா இருக்கு.
அதைத்தான் நல்லா இருக்கும். முந்நூற்றி முப்பது ரூபா, இரநூத்தி அறுபது ரூபா. கொஞ்சம் வெயிட்டாக வட வேணும். இது அழுக்கு போய்க்குமா?
ஏதாவது ஒன்று எடுத்துருங்க.
என்ன இது?
வாங்கிட்டு வந்தாங்க, அதை ஊதிக்கிட்டு. ஊது மகி. யார் வாங்கி கொடுத்தா?
சின்ன வாங்கிட்டேன்.
அம்மா தானே வாங்கி கொடுத்தேன். வேற என்ன வாங்கிட்டு வந்த எடுத்துட்டு வந்து காமி. வேற என்ன வாங்கிட்டு வந்த எடுத்துட்டு வந்து காமி. வேமா ட்ரௌசர் வேற போடலை. வரேன் வரேன்னு சொல்லிட்டு போறான். அவ என்னென்ன வாங்கிட்டு வந்தான்னு இப்போ எடுத்துட்டு வந்து காமிப்பான் பாருங்க. என்ன வாங்கிட்டு வந்தா கொண்டு வந்து காமி.
காமி உங்கள்கிட்ட காமி. இது என்னது?
நைனு
இங்க தூக்கி காமி. நீ ட்ரௌசர் போடலல்ல, என்னது இது?
நைனு
யார் வாங்கி கொடுத்தா?
அம்மா வாங்கிட்டேன்.
அம்மா வாங்கி கொடுத்தனா?
ஆமா.
வேற என்ன வாங்கிட்டு வந்த? வேற வேற காமி, வேற காமி கேக்குறாங்க. மஹி வேற என்ன வாங்கிட்டு வந்த?
வேறவா?
ஆ எடுத்துட்டு வா, போ எடுத்துட்டு வா. ட்ரௌசர் போடாம ட்ரௌசர் பாண்டி மாதிரி தெரியுறான். வீட்டுக்கு வந்தோடனே ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுவார் சார். எந்த ட்ரெஸ்ஸுமே போட்டுக்கிறது இல்லை. அடுத்து என்ன வாங்கிட்டு வந்த? வாங்கிட்டு வந்தோடனே கார்லேயே வச்சு உடைச்ச பொருள் இதுதான். ஏன் உடைச்ச? லைட் எரியும்ல, லைட்டு இந்த இப்படி இந்த இதுல அடிக்கணும் இப்படி. இந்த
நானு
இது யார் வாங்கி கொடுத்தா? அடிக்க கூடாது. இது யார் வாங்கி கொடுத்தான்னு சொல்லு. மூணு பொருள் வாங்கிட்டு வந்தான். மூணையும் இங்க பாருங்க உடைச்சிட்டான். இது அழகா இருந்துச்சு, நல்லா பஃபுல் பஃபி பஃப் பஃப்னு இருந்துச்சு, அதை உடைச்சிட்டான். அதுக்கடுத்து பிபி ஒன்று வாங்கினா அதை வச்சு இப்போ வந்து ட்ரெயின் வச்சு விளையாண்டு இதை இப்போ அஞ்சு நிமிஷத்துல உடைச்சிருவாரு. என்னப்பா ஏ மஹி உடைச்சிருவ தானே? சேட்டை, பயங்கர சேட்டை. அதுக்கடுத்து நான் வந்து பொட்டு வாங்கினேன். இந்த காமிக்கிறீங்க, இந்த பொட்டு வாங்கினேன். அதுக்கடுத்து சீப்பு, கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து சீப்பு வாங்கினேன். இந்த திங்ஸ் தான் நான் இப்போ வாங்கினது. குட்டி குட்டி கிளிப்பு வாங்கினேன். அண்ட் வந்து பொட்டு வாங்கினேன். வேற ஒன்றும் வாங்கலை, அவ்வளோதான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து கோயிலுக்கு நாங்கள் வந்து தனியாக போனது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கப்பு தனியாக போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. சடனாக பிளான் பண்ணி போனதுனால தனியாக போயிட்டோம். அப்புறம் நாளைக்கு யார் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம ஃபேமிலி எல்லாருமே வராங்க. அது வந்து நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. தொடர்ந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைய பாருங்கள். லாஸ்ட்டு அந்த வீடியோவே நான் அவ்வளோவா மேக் பண்ணியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள், பாருங்கள். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலனாலும் பாருங்கள். பாய் அவங்க குட்டீஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான நாளைக்கு வந்து எல்லாரும் வராங்க வீட்டுக்கு. அதை நான் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்து போடுறேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து கோயிலுக்கு அடுத்து வந்து கோயிலுக்கு போகிற வீடியோ. ராமன் வந்து கோயிலுக்கு போகிறப்ப எனக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ அஞ்சு நாள்லாம் நான் அவனை விட்டு பிரிஞ்சு இருந்ததே கிடையாது. மகி கூட இருந்திருக்கா. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சூரத் போயிருந்தோம்ல, அப்போ ஒரு நாலு நாள் அவன் இருந்தான் அங்கே இல்லாமல். நான் தான் அவனை விட்டு எப் இருந்ததே இல்லை. அவனும் அதை நினச்சி தான் ஃபீல் பண்ணுறான், நானும் அதை நினச்சி தான் ஃபீல் பண்ணுறேன். எப்படி இருக்க போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அந்த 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 இது உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். அந்த ஃபைவ் டேஸ் எங்களுக்கு வந்து டே எப்படி போகுது ராம் இல்லாமல் அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறேன். ராமனும் அங்கே வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு சூப்பர் சூப்பர் வீடியோ தான் வரப்போகுது. மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலில் அப்டேட்டில் இருங்க. நம்ம சேனலோட அப்டேட்டில் இருங்க, பாருங்க.